நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இருவேறு புயல்கள் காரணமாக தொடர்ந்து குளிரலை. இந்த குளிரலை வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை வரைக்கும் சற்று கூடுதலாகவே இருக்கும், குளிர் மிகுந்தே இருக்கும். அதற்கு பிறகு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய தென்னரைக்கோள நிகழ்வுகள் மொரிஷியஸை கடந்த இரண்டு நாட்களாக தாக்கிக் கொண்டு இன்றும் தொடர்ந்து தாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய கேண்டைஸ் புயலும், கேண்டைஸ் புயல் அண்டார்டிகா பகுதியை நோக்கி விலகி சென்றுவிடும். அடுத்ததாக ஆங்கிரக் புயல் மாதக்கணக்கிலே அது நீடித்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் பதினைந்து நாட்களுக்கு மேலாகிவிட்டது. இன்னும் பதினைந்து நாட்களுக்கு நீடித்து கொண்டிருந்து அது தற்பொழுது மொரிஷியஸ் பகுதியை நோக்கி நகர்கிற காரணத்தினால அதோட காற்று குவிதல் அமைப்பு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், அதாவது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே வர இருக்கக்கூடிய, அதாவது தற்பொழுது மலேசிய பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி அது இந்திய பெருங்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டை அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடற் பகுதிக்கு வந்து இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில நிலநடுக்கோட்டுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்திருந்து பிறகு தெற்கு நோக்கி விலகி செல்லும் என்பதனால இலங்கைக்கு இருபத்தி ஏழாம் தேதியே மழை தொடங்கிறோம். இலங்கைக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமையிலிருந்து இலங்கைக்கு மழை தொடங்க இருக்கிறது. சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை தொடங்கும் மழை பொழிவின் காரணமாக தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் மேகம் சூழ்ந்து காணப்படும். இருபத்தி எட்டாம் தேதி மேலும் மேகம் சூழ்ந்து காணப்படும். அதாவது வெயிலும் இருக்கும், அதே நேரத்தில் குளிர் கொஞ்சம் குறையும். குளிர் இருக்கும், குளிர் இன்றைக்கு நாளைக்கு இருக்கும் குளிரை விட இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு குளிர் குறைந்திருக்கும். அதே நேரத்தில் வெயிலும் இருக்கும். இடையிடையே வெயிலுக்கிடையே கருமேகம் சூழ்ந்து மிரட்டும் வானிலை, மேகம் கருமேகங்கள் வந்து மழை பொழிவது போன்ற அச்ச உணர்வை ஏற்படுத்தும். இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டு மேலும் கூடும் மேகமூட்டங்கள். இருபத்தி ஒன்பது இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதிக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி மேலும் கூடுதல் மேகமூட்டங்கள். முப்பதாம் தேதி தூறல் நனைக்கும் மழை. முப்பத்தி ஓராம் தேதி முப்பது முப்பத்தி ஒன்னாம் தேதி மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறோம். எங்கன்னா டெல்டாவின் கடலோரம் மற்றும் தென் மாவட்டங்களின் கடலோரம் மற்றும் தென் மாவட்டங்களின் தென்கோடி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் முப்பது முப்பத்தி ஓராம் தேதி மழையை எதிர்பார்க்கிறேன். முப்பத்தி ஓராம் தேதி கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தெற்கு பகுதிகள், அதாவது தலைஞாயிறு, தலைஞாயிறை விட வேதாரண்யம் பகுதி, அதே போல திருவாரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிகள், அதாவது மன்னார்குடிக்கு தெற்கே, கோட்டூருக்கு தெற்கே, முத்துப்பேட்டை மற்றும் திருத்துறைப்பூண்டிக்கு தெற்கே உள்ள பகுதிகள், முத்துப்பேட்டை பகுதி, திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, கோட்டூருக்கு தெற்கே உள்ள பகுதிகள், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, மதுக்கூருக்கு தெற்கே உள்ள பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம் பகுதி, அதாவது டெல்டா மாவட்டங்களின் தெற்கு கரையோர பகுதி, பாக் ஜலசந்தியை ஒட்டிய பகுதி, அதிராமப்பட்டினம், முத்துப்பேட்டை, வேதாரண்யம் பகுதி, கோடியக்கரை முனை கண்டிப்பாக. மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி, கோட்டைப்பட்டினம், ஜெகதாப்பட்டினம் மற்றும் மீமிசல், ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி, அப்படியே ராமேஸ்வரம் பகுதி கண்டிப்பாக கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரத்திற்கும் கண்டிப்பாக மழை உண்டு. மழை வாய்ப்பு உறுதியாகி இருக்கிறது. ஆனால் கோடியக்கரை ராமேஸ்வரத்துக்கு உறுதியாகி இருக்கிற அந்த ஆறு நாள்ல ஒரு நாள் தான் அது முப்பத்தி ஓராம் தேதி உறுதியாக தெரியுது. ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி உறுதியாக தெரியுது கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரம் பகுதிக்கும். மீத உள்ளே வேதாரண்யம் முத்துப்பேட்டை பகுதிக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வாய்ப்பு. ராமநாதபுரம் மாவட்டத்தோட கடலோர பகுதிகளுக்கும் தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி எட்டு சதவீத வாய்ப்பு. அதே போல தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி, அதாவது சாயல்குடி உட்பட, தூத்துக்குடி உட்பட, அதே போல திருச்செந்தூருக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு கடலோரம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர பகுதி சற்று கூடுதல் மழை இருக்கலாம். அதாவது மிதமான மழை. அதாவது டெல்டா மாவட்டங்களின் தெற்கு ஓரத்தில் நனைக்கும் மழை, லேசான மழை இப்பொழுது வரைக்கும் உறுதியாக இருக்கிறது. தெற்கு கடலோரத்தில் மிதமான மழை பெய்யலாம். எங்கன்னா தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உண்டு, புதுக்கோட்டை ராமநாதபுரத்துக்கு உண்டு. அதற்கு தெற்கே தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட மலைப்பகுதிகள், மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தோட பேச்சிப்பாறை பகுதி, இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அதாவது பாபநாசம், மணிமுத்தாறு அணைக்கட்டு பகுதி, செங்கோட்டை பகுதி, குற்றாலம் பகுதி, மேலும் அப்படியே தேனி மாவட்டம் வரைக்கும் உள்ள பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், ராஜபாளையம் மேற்கே மலைப்பகுதிகள், மேலும் தேனி மாவட்டத்தோட கேரள எல்லையோர பகுதி, கேரள பகுதிக்கும், திருப்பூர் மாவட்டத்தோட தெற்கு ஓரம் அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மறையூர் மற்றும் வால்பாறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய மூணாறு பகுதி, பரம்பிக்குளம் ஆழியாறு பகுதிகள், அது ஆழியாறு நீர்பிடிப்பு பகுதிகள். நீர்பிடிப்பு பகுதிகள்லாம் அணைய நிரப்பும் மழை அல்ல, தூறல் நனைக்கும் மழை. அங்கே லேசான மழை இருக்கலாம். தேனி மாவட்டத்திற்கு மிதமான மழைப்பொழிவு கூட இருக்கலாம். முல்லை பெரியாருக்கு மிதமான மழை இருக்கும். அதற்கு தெற்கே அதாவது திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிதமானது முதல் சற்று கனமழை, அதில் சற்று கனமழை எதிர்பார்க்கக்கூடியது மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள், பாபநாசம் பகுதிகள். அதே போல கடலோர பகுதி தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதி வாய்ப்பு, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருக்கிற போதிலும் இருபத்தி ஒன்பதுலேருந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி வரைக்கும் மேகம் சூழ்ந்து கருமேகம் சூழ்ந்து குழப்பமான வானிலையை கொடுக்கும். முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று தென் மாவட்டங்களுக்கு பிப்ரவரி ஒன்று, முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று தென் மாவட்டங்களின் அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் மழை இருக்கும். ஆனால் நாள் முழுவதும் பெய்து கொண்டே இருக்கக்கூடிய மழை பொழிவு அல்ல. மழை வரும், லேசாக பொழியும், வெயில் வரும், தூறும், பிறகு ஒதுக்கிவிட்டு போகும், பிறகு கருமேகம் கடுமையாக கருத்து கொண்டு வரும், மழை இல்லாமல் கூட அது போகலாம், பிறகு சில நேரங்களில் அது மழைப்பொழிவை கொடுக்கலாம். இப்படிப்பட்ட வானிலை முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்றில் இருக்கும். ஆனால் மேகமூட்டத்துடனும் கூடிய வானிலை இருபத்தி ஒன்பதிலிருந்து பிப்ரவரி மூணு வரைக்கும். இருபத்தி ஏழாம் தேதியே மேகங்கள் சூழத் தொடங்கும். டெல்டா மாவட்டங்கள்ல இப்போ தெற்கு டெல்டாவிற்கு மட்டும், அதுலேயும் குறிப்பாக கூடுதல் வாய்ப்பாக வேதாரண்யம் பகுதிக்கு மட்டும் நூறு சதவீதம் உறுதியாக மழைப்பொழிவு, ராமேஸ்வரம் பகுதிக்கு நூறு சதவீதம் உறுதியாக தெரியக்கூடிய இந்த மழை வாய்ப்பு கோடியக்கரை முனைக்கு தான் ஹண்ட்ரட் பெர்சன்ட் உறுதி. அதற்கு உள்ளே தாண்டி வர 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 மழை வாய்ப்பு, அதாவது வாய்ப்பு அதிகம், அது தூறல் நனைக்கலாம். ஏன் மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரைக்காலுக்கு கூட கொடுக்கலாம், மயிலாடுதுறை கூட கொடுக்கலாம். அதே போல டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி கூட கடந்த சில நாட்களுக்கு முன்பு, அதாவது கடந்த பத்தொன்பது இருபது இருபத்தோராம் தேதி டெல்டா மாவட்டங்கள்ல நனைக்கும் மழைப்பொழிவு முதல் லேசான மழைப்பொழிவு அதிர, அதாவது வேளாங்கண்ணியில் மூணு சென்டிமீட்டரும், நான் வேதாரண்யத்தில் இரண்டு சென்டிமீட்டரும், தலைஞாயிறில் இரண்டு சென்டிமீட்டரும் மழைப்பொழிவை கொடுத்தது போலவே இந்த மழைப்பொழிவும் கொடுக்கலாம். அதிகபட்சமாக இரண்டு சென்டிமீட்டர் மூன்று சென்டிமீட்டர் இருக்கலாம். ஆனால் அதை விட கூடுதலுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மதில் மேல் பூனையாக இருக்கிறது அந்த வேதாரண்யம் பகுதியை தாண்டி வருவதற்கு.
தாண்டி வரலாம், அல்லது வேதாரண்யம் பகுதி கூட நிறைவடையலாம், அல்லது வேதாரண்யம் பகுதி கூட நனைக்கும் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு கூட கொடுத்து விட்டு கூட போய்விடலாம். ஆனால் இப்பொழுது வரைக்கும் வேதாரண்யம் பகுதிக்கும் முத்துப்பேட்டை பகுதிக்கும் அதிராம்பட்டினம் பகுதிக்கும் மணமேல்குடி பகுதிக்கும் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மேலும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதி, ராதாபுரம் பகுதி மற்றும் மாஞ்சோலை உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, மேலும் மணிமுத்தாறு பாபநாசம் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, குற்றாலம் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அப்படியே விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, தென் தேனி மாவட்ட பகுதி, அதே போல் திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு ஓரம், அதாவது கேரள எல்லையோரம், அதே போல கோயம்புத்தூர் மாவட்ட கேரள எல்லையோரம் தெற்கு ஓரம், வால்பாறைக்கு தெற்கே உள்ள பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள கேரளா பகுதி, திருவனந்தபுரம் உள்ளிட்ட ஆலப்புழா உள்ளிட்ட கோட்டயம் உள்ளிட்ட பகுதிகள் மழை இருக்கும். இதுதான் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதுக்கு மேல் மூன்றாம் தேதிக்குள் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றத்தில் முப்பத்தி ஒன்று முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்றில், அதுவும் உச்சபட்சமாக மையமாக முப்பத்தி ஓராம் தேதியை மையமாக வைத்து இந்த மழை அமைப்பு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே பிற மாவட்ட விவசாயிகள் மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள், இதுதான் ஆய்வறிக்கை. ஆய்வறிக்கையில் தொடர்ந்து இணைந்திருங்கள். டெல்டா மாவட்டத்தில் அறுவடை தயாராகி கொண்டிருக்கிற விவசாயிகள் அறிவிக்கப்பட்ட இடத்தில் தான் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால அச்சப்பட வேண்டாம். அதே நேரத்தில் மழை சற்று முன்னேறி வந்து பெய்யவும் வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு தேதி இருபத்தி ஐந்து, இன்னும் நான்கு நாட்கள் இருக்கிறது, ஐந்து நாட்கள் இருக்கிறது முப்பத்தி ஒன்பதாம் தேதிக்கு. ஆகையினால தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். அதே நேரத்தில் வேதாரண்யம் பகுதி மற்றும் தலைஞாயிறு பகுதி, முத்துப்பேட்டை பகுதி, திருத்துறைப்பூண்டி பகுதியில், இன்னும் திருவாரூர் ஒட்டியுள்ள வடபாதிமங்கலம் பகுதியில் கூட ஒரு சில இடங்களில் மழையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். மழை தேவை, ஆனால் திருவாரூருக்கு வடக்கே தேவையில்லை, திருவாரூருக்கு தெற்கே தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்யும் மழையாக இருக்கலாம், அறுவடைக்கு இடையூறு இல்லாத மழையாக இருக்கலாம். ஆகவே தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.